ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து வெளிப்படுத்தும் விசேஷத்தை குறித்து சில சத்தியங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஏழு சபைகளை குறித்து தியானித்தோம். முன்னோட்டமாக அவர் மேகங்கள் மேல் வருகிறதை குறித்த ஒரு அடையாளத்துவத்தை படித்தோம். இதெல்லாம் இதுக்கு முன்பதாக உள்ள வீடியோக்களில் இருக்கிறது. நீங்கள் யூடியூப்ல நம்முடைய சேனல்ல நீங்க பார்க்கும்போது அது தெரியும். இப்பொழுதும் இன்றைய நாளில் தேவனுடைய வார்த்தை வெளிப்படுத்தும் விசேஷம் நான்காம் அதிகாரத்தை குறித்து ஒரு முன்னோட்டம் இங்கே சொல்லப்படுகிறது. முதல் வசனம், இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். முன்னே எக்காளம் சத்தம் போல என்னுடனே பேச நான் கேட்ட சத்தமாவது, இங்கே ஏறி வா, இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை உனக்கு காண்பிப்பேன் என்று விளம்பினது என்று சொல்லப்படுகிறது. திறக்கப்பட்ட வாசல், பரலோக வாசல். பரலோகத்தை குறித்த ஒரு தரிசனத்தை அப்போஸ்தலனாகிய யோவானுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். ஏன் அந்த பரலோக காட்சிகள்னாலே அவருடைய மனசுல அவருடைய ஓட்டங்கள் ஆவிக்குள்ளா காட்ட வேண்டும் என்ற திட்டம் இருந்தது. இங்கே சொல்லப்படுகிறது காரணம் என்ன? அடிப்படையா பார்க்கும் பொழுது யோவான் பத்மு தீவுல இருக்கிறார். நாடு கடத்தப்பட்ட நிலைமை, அரைகுறை உணவு, அடி சவுக்குக்கு முதுகுக்கு சவுக்குக்கு அடி, அதாவது சுத்தமில்லாத அந்த காட்டு பகுதி போல இருக்கிற அந்த கைதிகள் இருக்கிற இடத்தை போல இருக்கிற நாடு கடத்தப்பட்ட நிலைமை, எலிகள் பெருச்சாளிகள் ஓடிக்கொண்டிருக்கிற சூழ்நிலைகள், மிகவும் கொடூரமாக கடுமையான சூழ்நிலையில் இருக்கிற அந்த யோவானுக்கு தேவன் இயேசு கிறிஸ்து முதல் அதிகாரத்தில் தரிசனம் கொடுக்கும்போது நான் செத்தவனை போல விழுந்தேன் என்று சொல்கிறார். மனுஷகுமாரனுடைய சாயல் அந்த ரூமுக்குள்ள இறங்கி தம்முடைய சாயலை அவர் காட்டும் பொழுது, அவருடைய திட்டத்தையும் அவருடைய கோபாக்கனை கண்களை காட்டும் பொழுது, இதுவரைக்கும் பார்த்திராத அந்த தரிசனத்தை பார்க்கும்போது செத்தவனை போல விழுந்தார். இதுவரைக்கும் அவர் பார்த்ததெல்லாம் அரைகுறை உணவுகளும் ஆஹ் மரண பரியந்த உண்மையா இருக்க வேண்டிய சூழ்நிலையிலும், அதாவது அடிக்கடி கேட்க வேண்டிய சத்தமானது, மறுதளித்து வெளியே வா, இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு வெளியே வா, அவருக்கு வாழ்கிறதை விட்டுட்டு வெளியே வா என்று சொல்கிற மறுதளிக்க வைக்க வேண்டிய சத்தங்களும், மறுதளிக்க அவரை மறுதளிக்க மறுதளிக்க வச்சிடணுன்ற சத்தங்கள், இதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்து அது மாத்திரமல்ல சூழ்நிலையிலும் பார்த்து கொண்டு அவருடைய மன ஓட்டங்கள் எல்லாம் மிகுந்த கசப்பும் மிகுந்த மன இடுக்கணும் மிகுந்த போராட்டத்தில் இருக்கிறவருக்கு ஒரு தரிசனம் காட்சிகள் வரும்போது அவர் செத்தவனை போல விழுந்தேன்றார். இதுவரைக்கும் நான் மனுஷகுமாரன் அப்படி பார்த்ததில்லை. அவரோட மார்பிளை சாய்ந்திருக்கிறேன். அவரோடு முப்பத்தி மூன்று வருஷத்துல அவரோடு மூன்று வருஷம் ஊழியத்துல இருந்திருக்கிறேன்.
அவரை பார்த்திருக்கிற பெந்தேகோஸ்தே நாள்ல அவருடைய புறப்படுறதுக்கு முன்பதாக அவருடைய காட்சிகளை பார்த்து பரமேற உயிர்த்தெழுந்த சரீரத்தை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்படிப்பட்ட சரீரம், இப்படிப்பட்ட வல்லமை நான் பார்த்ததில்லை என்று தக்கதாக அவர் விழுகிறார், ஆச்சரியப்படுறார். அந்த அனுபவத்தோடும் தொடர்ந்து யோவானுக்கு கர்த்தர் ஏழு சபையில் குறித்து பேசி முடித்த பிறகு பரலோக காட்சிகளை நிரப்ப போகிறார். அவருடைய மனசு பரலோகத்தினால் இதுவரைக்கும் நம்பிக்கையற்ற தனித்து விடப்பட்ட அனாதை போல இருக்கிற அவருடைய மனசுல உனக்கு ஒரு உயிருள்ள ஒருத்தர் இருக்கிறார், உன் தேவனாகிய தகப்பன் பரலோக பரம தகப்பன் சிங்காசனத்துல இருக்கிறார். அவரை சுற்றிலும் இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருக்கிறது. அவரை சுற்றிலும் ஏழு அக்கினி தீபங்களும் ஏழு ஆவிகள் இருக்கிறது. ஓ, சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்கிறவர் பனிரெண்டு கற்களுக்கு போன்ற பிரகாசமாக வைடூரிய கற்கள், சுகந்தி கற்களை போல பிரகாசமுள்ள கற்களாய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வல்லமையா இருக்கிறார். ஓ, பரலோகத்துல சத்தங்கள் இடி முழக்கங்கள் உண்டாய் கொண்டிருக்கிறது. ஓ, ஆரவார சத்தங்களும் துதிக்கிற சத்தங்களும் உண்டாய் கொண்டிருக்கிற ஒரு பிக்சரை பார்க்கும் பொழுது இந்த பூமியில அவர் பார்த்த பார்வையெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லத்தக்கதாக அந்த துக்கத்தையெல்லாம் சந்தோஷமாய் மாத்துகிற பரலோக காட்சிகள் அவருடைய மன ஓட்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கு. இந்த காட்சிகள் தான், அந்த காட்சிகள் தான் அப்படியே கடந்து சபைக்கு இறங்கி வருகிறது. நீ சீக்கிரம் எழுதி அனுப்புன்னு சொல்லும் போது, ஓ, அவரை போலவே யோவானை போலவே அநேக விசுவாசிகள் ரத்த சாட்சியை மரித்துக் கொண்டிருந்தார். கண்ணீரும் கவலையிலும் பாரத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். குறைவையும் உபத்திரவத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். உலகம் அவர்கள் பாத்திரமா இருக்கவில்லை. அவர்கள் அனுதினமும் சாகிறேன் என்று பவுல் சொல்லுற போது அநேக செத்து கொண்டிருந்தார்கள். மிகுந்த இடுக்கணும் போராட்டத்தில் இருந்து கொண்டிருந்தார்கள். பவுலை அந்த நிலைக்கு சவுல் என்று சொல்லப்பட்ட பவுல், ஓ, வீடுகள் தோறும் ஸ்திரீகளை ஜெயில போடவும் பலவிதமான உபத்திரவத்தை பண்ணி கொண்டிருந்த சவுலை போன்ற பவுலை போன்ற அநேக ஜனங்கள் அந்த நாட்கள்ல ரோம சாம்ராஜ்யத்திலிருந்து எழும்புதல் உண்டானது. ஒரு பயங்கரமான எதிர்ப்புகள் உண்டானது. அரசாங்கத்திலிருந்து வருகிற எதிர்ப்புகள், மந்திரிகள் ராஜாக்கள் மூலமா வருகிற எதிர்ப்புகள். ஓ, thank you Lord. அநேக சூழ்நிலையில காவல்காரர், போலீஸ் காவல்காரர்கள் மூலமா வருகிற எதிர்ப்புகள், கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும் சொல்லி கிறிஸ்துவுக்கு விரோதமா எழும்புகிற மக்கள், இதெல்லாம் அனுபவித்துக் கொண்டது சபை முதல் நூற்றாண்டு. அவர்களுடைய மன ஓட்டங்கள்ல ஒரு சமாதானத்தை கொடுக்கத்தக்கதாக, ஒரு நம்பிக்கையை கொடுக்கத்தக்கதாக, நீங்க இந்த பூமியில வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறது விருதாய் போகாது, உங்களுக்கானவே, உங்களுக்கான அவார்டு, உங்களுக்கான ரிவார்டு, உங்களுக்கான என்ன சொல்றது, உங்களுக்கான பிரதிபலன் உண்டு என்ப சத்தியத்தை அவர்களுக்கு கர்த்தர் காட்ட ஆரம்பித்தார்.
எஸ், இந்த உலகத்துல உபத்திரவங்களும் போராட்டத்தையும் கிறிஸ்துவுக்காக சகித்துக் கொண்டிருக்கும் பொழுது, பல சூழ்நிலைகளை சகி சகித்துக் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய மன ஓட்டம் இதிலேயே ஊறி போய் பார்த்து பார்த்து சலித்து வேதனையோடு கண்ணீரோடு பாரத்தோடு இருக்கும் பொழுதெல்லாம், அனாதையை போல திக்கற்றவர்களை போல கைவிடப்பட்ட நிலைமையில போல இருக்கும் பொழுதெல்லாம் நமக்கு ஒருத்தர் இருக்கிறார் என்ற சத்தியமே நாலாம் அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த நாலாம் அதிகாரத்துடைய தரிசனம் அவர்களுக்கு விசேஷமாக இங்கே வாங்க, இங்கே உங்களுக்கு காட்டுற உங்க இடம் இருக்கிறது, பூமி உங்களுக்கு பாத்திரமா இல்லை, அனுதினமும் போராட்டத்தில் இருக்கிறது. ஓ, உங்க பிள்ளைகள் மரணித்துக் கொண்டிருந்தார்கள், உங்களுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டிருக்கிற போராட்டம் எத்தனை ரத்தங்களும் தீர்க்கதரிசிகள் ரத்தங்களும் பரிசுத்தவான்கள் ரத்தத்தையும் இந்த பூமி சிந்த சிந்தி கொண்டிருக்கிறது. அந்த ரோம சாம்ராஜ்யம் சிந்தி கொண்டிருக்கிறது. ஆகவே பரலோகத்தில் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதா போகாது என்பதை ஆணித்தர சொல்லத்தக்கதாகவும், மரண பரியந்த உண்மையாயிருங்கள் ஜீவகிரீடத்தை தருவேன் என்று சொல்லத்தக்கதாகவும் அந்த பரலோக காட்சிகள் நிரப்பிக்கொண்டு அநேக துக்கத்துல ஒரு ஆறுதல், வேதனையில ஒரு நம்பிக்கை, பரம நம்பிக்கையினால கர்த்தர் நம்மளை நிரப்புகிறார். இந்த வார்த்தை நமக்கு ஒரு உண்மை உள்ளது. இங்க வாசிக்கிறோம், இந்த நாலாம் அதிகாரத்துல இருபத்தி நான்கு சிங்காசனங்களும் மூப்பர்கள் வெண்கல வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகள் பொன்மூடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன். ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் சிங்காசனம் என்னோட கூட உட்காருவான்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இங்கே வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரத்துல அந்த வசனம் சொல்லுகிறது, நான் ஜெயங்கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்தில் அவரோடு உட்கார்ந்தது போல ஜெயங்கொள்கிறவன் எவனோ அவன் என்னோடு சிங்காசனத்தில் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொல்லி மனுஷகுமாரன் கிறிஸ்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஜெயங்கொள்கிறவர்கள் அந்த இருபத்தி நான்குடைய அடையாளத்துவம் என்ன? இருபத்தி நான்கு மூப்பர்கள் யார் அப்படின்னா, யார் என்பதை விட ஜெயங்கொண்டவர்கள். இருபத்தி நான்கு பனிரெண்டு இன்ட்டு ரெண்டு, பனிரெண்டு அப்படின்னா தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவச்சனம், முத்திரைப்படப்பட்டவர்கள், கர்த்தருக்காக வாழ்கிறவர்கள். அப்ப பனிரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னா ரெண்டு என்பது பூர்ணத்தை குறிக்கிறது, நிறைவை குறிக்கிறது. பனிரெண்டு இன்ட்டு ரெண்டு இருபத்தி நான்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு விதத்துல இருதிறத்தார் அப்படின்னு அடையாளத்துல சொல்லலாம். அதாவது இரு திறத்தார் என்று சொல்லும் பொழுது யூத மார்க்கத்திலிருந்து வெளியே வந்தவர்கள், புறஜாதிகள கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் இணைத்து ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்று சொல்லத்தக்கதாகும். இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி என்று சொல்லப்படுகிறது. அப்ப இரு திறத்தார், அப்ப இரு வகையான மக்களையும் சேர்க்கத்தக்கதான இருபத்தி நான்கு என்ற அடையாளத்தில் வருகிறது. ஆக இருபத்தி நான்கு என்ற அடையாளம், அவருடைய அடையாளத்துவம் ஜெயங்கொண்டவர்கள், மரண பரியந்த உண்மையா இருந்தார். மரண பரியந்த உண்மையா இருக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஜீவ கிரீடத்தை தருகிறார். அதுதான் அந்த கிரீடத்தை, எல்லாருக்கும் ஒரு கிரீடம் ஜெயித்தவர்களுக்கு. ஆஹ் கர்த்தர் இந்த உலகத்துல மரண பரியந்த அவர்களுக்கு உண்மையா இருந்தாங்களா? மரணமே நேரிடதா இருந்தாலும் அதை பாராமல் தங்கள் ஜீவனை கொடுத்தார்கள் என்று சொல்லப்படும். மரணமே நேரிட்டதா, மரண பரியந்தம் கடைசி வரைக்கும் உண்மையா. இன்னைக்கு சபை, தேவ பிள்ளைகள், விசுவாசிகள் ஆண்டவருக்கு உண்மை உள்ளவர்களாக உயிர் இருக்கிற வரைக்கும் மரணம் பரியந்தமும் ஆண்டவருக்கு சாட்சியா இருக்க கர்த்தர் விரும்புவார். இந்த பூமியில சாட்சியா இருக்க விரும்புவார். போராட்டம் வரலாம், உபத்திரம் வரலாம், சிலுவை காரியங்கள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம், அவமானங்கள் வரலாம், நிந்தைகள் வரலாம், போராட்டம் அதிலே சில நாட்கள் கட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஆகிலும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கான பரலோக தலம் உங்க கண்களில் ஓடிக்கொண்டிருப்பதாக, பரலோக வாசல் உங்க மனசுல வருவதாக, பரலோக சிங்காசனத்தினால பரலோக பிரசன்னம் உங்களை நிரப்புவதாக, பூமியில் உள்ள உபத்திரவத்தின் நாட்கள் மத்தியில, உபர உபத்திரவத்தின் ஓட்டத்தின் மத்தியில பரலோக பிரசன்னம் உங்களை நிரப்புவதாக. ஆமென். அப்ப இங்க என்ன சொல்லப்படுகிறது? இருபத்தி நான்கு மூப்பர்கள் தங்கள் சிங்காசனத்துக்கு முன்பதாக தங்கள் தங்களுடைய கிரீடங்களை சிங்காசனத்துக்கு முன்பாக வைத்து, கர்த்தாவே தேவரே, மகிமையும் கனத்தையும் வல்லமை பெற்றுக்கொள்ள பாத்திரராயிருக்கிறீர். பதினோராம் வசனத்தை வாசிக்கிறேன். நீரே சகலத்தையும் சிருஷ்டித்து உம்முடைய சித்தத்தினாலே அவைகள் உண்டாக்கப்பட்டவைகளும் சிருஷ்டிக்கப்பட்டவைகளுமா இருக்கிறது என்றார். நீங்க தான் சிருஷ்டித்தீங்க. ஏனென்றால் அந்த நாட்களிலே அதாவது அடிக்கடி சொல்லிக்கிற வார்த்தை தான், சீஷ் அதாவது ராஜாக்கள் ராஜாக்களை தெய்வமாக வணங்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு உண்டானது. ராஜாக்களை தெய்வ ஸ்தானத்துல, தேவனுடைய ஸ்தானத்திலே வைத்து அவர்களை நீங்க வணங்க வேண்டும் என்று சொல்லத்தக்கதாக ஒரு உத்தரவு. அப்படி வணங்கலைன்னா மரணத்துக்கு சா பாத்திரவானா இருக்கிறான்னு சொல்லத்தக்கதான கொடிய கட்டளைகள் புறப்பட்டது. ரோம சாம்ராஜ்யத்துக்கு அரச வணக்கம் என்று சொல்வார்கள். ராஜா இது பாபிலோன் ராஜ பாபிலோன் நாட்களையும் படிக்கிறோம் இல்லையா? பாபிலோன் ராஜாவு நாட்கள்ல நேபுகாத்நேச்சார் நாட்களையும் படிக்கிறோம். ஒரு தூரா என்ற சமபூமியில ஒரு சிலை நிறுவி இதை வணங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்ற மூன்று பேர் அதை வணங்கவில்லை. ஏனென்றால் நாம் ஜீவனுள்ள தேவனை வணங்குவோம், யாரோ சொரூபத்தையும் எந்த ஒரு உருவை வணங்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது என்று சொல்ல கட்டளைக்கு பயந்திருந்தார்கள். கர்த்தருக்கு பயந்தார்கள், கட்டளைக்கு பயந்தார்கள். ஆகவே ராஜாவின் கட்டளை தள்ளிவிட்டார்கள்.
இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் கிறிஸ்தவர்கள், விசுவாசிகள் உலகத்தில் உண்டான கட்டளைகள், உலகத்து பாரம்பரியத்தின் கட்டளைகள், ராஜாக்களுடைய கட்டளைகள் எல்லாம் தள்ளிவிட்டார்கள். ஏன்? கர்த்தருக்கு பயந்து கர்த்தரையே மகிமைப்படுத்த அழைக்கப்பட்டிருந்தார்கள். கர்த்தருக்கு பிரியமுள்ளாக பிரியமாக வாழ அழைக்கப்பட்டிருந்தார். மனுஷனை பிரியப்படுத்த வாழவில்லை, கர்த்தருக்காக வாழ அர்ப்பணித்தார்கள். ஆகவே அவர்களுக்கு விரோதமாக போராட்டம் வந்தது. சோ இந்த நாலாம் அதிகாரத்துடைய அடையாளத்துவம் என்ன? இதுல மொத்தம் இந்த நாலாம் அதிகாரத்தை படிக்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் பதினோரு வசனம் இருக்கிறது. இந்த பதினோரு வசனத்துல பதினாலு முறை சிங்காசனம் சிங்காசனம் என்ற வார்த்தை வருகிறது. பதினாலு முறை சிங்காசனம். வசனம் மொத்தம் பதினோரு வசனம் தான் இருக்குது. ஆனா பதினாலு முறை சிங்காசனம் சிங்காசனம் என்று சொல்லப்படும். உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கண்கள் பரலோகத்தில் இருக்கிற சிங்காசனத்துல வீற்றிருக்கிற பிதாவாய் தேவனை சுற்றியே இருக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். இந்த உலகத்தில் உள்ள பல போராட்டங்கள், பல சூழ்நிலைகளை நாம் கவனிக்க கூடாது. நம்முடைய கவனம் அதுல இருக்கிற கூடாது. அவைகள் ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கும், போராட்டம் பண்ணி கொண்டிருக்கும். ஓ, கிறிஸ்துவுக்கு நமக்குள்ள இருக்கிற கிறிஸ்து விரோதமா போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை, என்னுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய கவனங்கள் பரலோகத்தை சுற்றி இருப்பதாக, பரலோக பிரசன்னத்தினால் நம்முடைய மனசு நிரப்பப்படுவதாக. குறைவுகள், உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள், தனித்து விடப்பட்ட நிலைமையில் இந்த யோவான் தனித்திருக்கிறார். அவருக்கு சொல்லப்படுகிற இந்த காட்சிகள் எக்கச்சக்கமான பேரை கத்த காட்டுறார். பாத்தியா, எல்லாம் ரத்த சாட்சிகளால் வெளியே வந்தவர்கள். பாரு, எத்தனை கணக்கற்ற தூதர்கள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறார், இவரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்கள் என்று சொல்லி பரலோக பிரசன்னத்தினால தேவன் நிரப்புகிறார். நமக்கு வருகிற பாடுகளிலே அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறார். அவர் எப்படி வேணாலும் ஆறுதல் செய்வார். ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை குறித்து கேள்விப்பட்டேன். அவர் விசுவாசிகள், அவங்க வாழ்க்கையில அவங்க பிள்ளைகள், விசேஷம் ஒரு ஆம்பளை பையன் தவறி போயிடுவான், மரித்து போயிடுவான். அதை அடக்கம் பண்ணுவார்கள். அது மாத்திரம் அது மாத்திரமல்ல, பிள்ளை இறந்தனாலே மிகுந்த சோர்வோடு இருந்தார்கள் குடும்பத்தார். அவர்கள் வெகுந்த வேதனையோடு இருந்தார்கள். என்னதான் ஆறுதல் படுத்தினாலும் அவர் ஆறுதல் படுத்த முடியவில்லை. ஒரு நாள் ஒரு ஊழியக்காரர் அழைத்திருந்தார். அருமையான அந்த ஊழியக்காரர் வல்லமையா ஊழிய ஊழியத்தை செய்கிறவர், வல்லமையுள்ள தீர்க்கதரிசி. அவர் வந்தார். அந்தந்த குடும்பத்துக்காக கண்ணீரோடு ஜெபம் பண்ணார். ஆண்டவர் அந்த நேரத்துல அவருக்கு பரலோக பிரசன்னத்தை நிரப்பினார். அந்த பையனுடைய நிலைமையை கரெக்டா சொல்லும், அந்த பையன் இப்ப எங்க இருக்கான்னு சொல்லி, அந்த பையன் இந்த பூமியில இருக்கும்போது பைபிள் வாசிச்சு அந்த பைபிள்ல வச்சிருந்த சில பேப்பர்ஸ் எல்லாம் அந்த பரலோகத்துல என்ன நடக்குதோ அப்படியே கா பார்த்து அந்த குடும்பத்தாரை குடும்பத்தாரத்துல சொல்லி பேசி, ஆண்டவர் இந்த மாதிரி சொல்றாரு, உங்க பையன் உங்க பையன் வச்சிருந்த பைபிள்ல ஒரு பேப்பர் இருக்குமா பாருங்கன்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஆமா அப்படின்னு சொன்னோடனே, உங்க பையன் கத்தட்ட இருக்கிறான், நீங்க கவலைப்படாதீங்க, ஆஹ் உங்க ஓட்டங்களை முடிங்க, ஆஹ் உங்க கர்த்தர் உங்களுக்கு நியமித்த ஓட்டத்தை ஓடி முடிங்கன்னு உங்க பையன் சொல்றான், எனக்காக நீ கவலைப்படாத, நான் ஆண்டவரோட பிரசன்னத்துல சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லி அந்த சத்தியத்தை சொன்னோடனே ஓன்னு அழுது தேவ சந்தோஷத்தால் நிரப்பப்பட்டார்கள். அல்லேலூயா சொல்லுவோம். ஆமே. தேவ பிரசன்னம், பரலோக பிரசன்னம் நிரப்பியது. அன்றோட அவன் துக்கம் முடிந்து. ஆமே. இந்த கேள்வி தேவ ஜனமே, நாம் அநேக நேரத்துல உலகத்துல நடக்கிற காரியங்கள் போராட்டத்தினாலே பாதிக்கப்பட்டு ஆண்டவரே என்ன ஆண்டவரே எப்ப நடக்கும்னு சொல்லி இதனாலே நாம் வேதனைப்பட்டு கொண்டிருப்போம். நமக்கு ஒரு ஆறுதல் தேவை. யோவானுக்கு இந்த நாலாம் அதிகாரத்தை காட்டப்பட்ட இந்த ஆறுதல் மிகுந்த ஆறுதலா இருந்தது. இந்த செய்தி யோவானுக்கு மாத்திரமல்ல, பத்மு தீவில் அடைக்கப்பட்ட யோவானுக்கு மாத்திரமல்ல, நீங்க அநேக விசுவாசிகள் ஜெயிலில் இருந்தார்கள், அநேக விசுவாசிகள் அரைகுறை உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள், அநேக விசுவாசிகள் ரத்த சாட்சியை மறித்துக் கொண்டிருந்தார்கள், இன்னும் அநேக ரத்த சாட்சியை மறிப்பார்கள் என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். ஆகவேதான் அந்த புஸ்தகம் எடுத்துக்கொண்டு போகப்பட்டது. இந்த வார்த்தை பரலோகம், அவர்கள் எல்லாம் அதை படிக்கும் போது அவங்க பரலோக பிரசன்னம் நிரப்பப்பட்டார்கள். ஆமென். கேட்கிற தேவ ஜனமே, நீங்களான அனாதைகள் அல்ல. நமக்கு ஒரு பரம தகப்பன் இருக்கிறார். இந்த உலகத்தில் உள்ள தகப்பன் உன்னை கைவிட்டுறலாம், சொந்த பந்தங்கள் உன்னை கைவிட்டு போகலாம், கூட பிறந்தவங்களை உன்னை விரோதமா எழும்பி பேசலாம், உன்னை தூற்றலாம், அவமானப்படுத்தலாம், எதற்காக வாழ்ற, எந்த நம்பிக்கையில வாழ்றேன்னு சொல்லி நமக்கு விரோதமா பேசி கொண்டிருக்கலாம். தேவ பிள்ளையே, பரலோகத்தில் ஒருத்தர் நமக்காக வீற்றிக் கொண்டிருக்கிறார். பரம தகப்பன் நமக்காக ஓற்று உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். ஓ, பரலோகத்துல நம்முடைய பரம தகப்பன் நமக்காக, ஓ என் மகனுக்காக நான் உட்கார்ந்து இருக்கிறேன், என் மகளுக்காக உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன், என் மகள் இங்கே வருவாள், அவளை நான் ஹானர் பண்ணுவேன், அவளுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிப்பேன், அவளுக்கு ஒரு ஹல்லேலூயா, அவனுக்கு அவளுக்குன்னு சொல்லி ஓ உங்களுக்கான கிரீடத்தை கொடுத்து ஓ உங்களுக்கான ஒரு சிங்காசனத்தை தேவன் ஆயத்தம் பண்ணி உட்காரும்படியா கர்த்தர் அருள் செய்வார். ஆமென். இந்த வெண் வஸ்திரம் தரித்தவர்கள் மிகுந்த உபத்திரத்திலிருந்து வெளியே வந்தவர்கள், உபத்திரத்திலிருந்து வெளியே வந்தவர்கள். இன்னொரு இடத்துல மிகுந்த உபத்திரம் என்று சொல்லப்படுகிறது. இந்த வெண் வஸ்திரம், இந்த பூமிக்குரிய வஸ்திரத்தை உலகம் பிரித்து எரித்தது. யோசேப்பு நல்ல ஒரு பலவர்ண அங்கியை போட்டு போட்டிருந்தான். இந்த உலகம் அதை விசேஷமா கூட பிறந்தவர்கள் உரித்து கொண்டார்கள், அவனை நிர்வாணமாக்கினார். அப்பொழுது மெல்லிய வஸ்திரம் அவனுக்கு தரிப்பிக்கப்படுகிறது. ராஜரிக வஸ்திரம் கர்த்தரே தரிப்பித்தார். அதுபோல இந்த உலகத்துல நாம் நம்முடைய வஸ்திரங்கள் கிழிக்கப்பட ஒப்பு கொடுக்கப்படலாம். இந்த உலகத்துல இருக்கிற மிருகங்கள், ராஜாக்கள் நம்முடைய வஸ்திரங்களை கிழித்து போடலாம். சொந்த பந்தங்கள் நம்முடைய மகிமையை உரிந்து போடலாம், நம்மளை அவமானப்படுத்தலாம். ஆனால் கவலைப்படாதீர்கள், பரலோகத்திலே நமக்கு ஒரு வெண் வஸ்திரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அது ஆயத்தமா இருக்கிறது. அங்கே நமக்கு கொடுத்து கர்த்தர் நம்மளை ஆறுதல் படுத்துகிறார். அதோட செய்தி என்ன? இந்த பூமியில நாம் வாழும் பொழுது பரலோக பிரசன்னத்தை நிரப்பப்பட்டு பாடுகள், துக்கங்கள், போராட்டத்தினாலே ஒரு நாள் கர்த்தரை நம் மறுதளிக்காமல் கர்த்தரை உயர்த்தி கர்த்தர் நமக்கு நியமித்த ஓட்டத்தை மகிழ்ச்சியோடு ஓடி முடிக்கத்தக்கதாக தான் இந்த வேத வசனம் நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த பரலோக காட்சிகள் நமக்கு சொல்லப்படுகிறது. இது நமக்கு மிகுந்த ஆறுதல் உண்டாக்குகிறது. உங்களுக்கும் ஆறுதல் படுத்தும். கவலைப்படாதீர்கள். ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே இயேசுவே, இந்த நாலாம் அதிகாரத்துல பரலோகத்துல திறக்கப்பட்ட வாசல், ஆண்டவரே துதிக்கிற ஜனங்கள், சிங்காசனங்கள், ஜெயங்கொண்டவர்கள், ஆண்டவரே ஜெயங்கொண்டவர்களுக்கு நீர் ஹானர் பண்ணின முறைகள், அவர்களுக்கு நீர் கிரீடத்தை சூட்டியிருக்கிறீர், நல்ல வெண் வஸ்திரத்தை தரித்திருக்கிறீர், அவர்களுக்கு சிங்காசனத்தில் ஆயத்தப்படுத்தி உட்கார வைத்திருக்கிறீர், உம்முடைய பிரசன்னத்தில் அவர்களை நிரப்பியிருக்கிறீர். எங்களுடைய மனசும் திறக்கப்படுவதாக. பரலோகத்துல வாசல் திறக்கப்பட்டது போல இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிறவருடைய மனசுல, அவர்களுடைய துக்கங்கள்ல, அவங்க பாடுகள்ல, அவங்க வேதனையில மனசு திறக்கப்படுவதாக. பரலோகத்தில் இருக்கிறவருடைய வீற்றிருக்கிறவருடைய பிரசன்னம் அவர்களை நிரப்புவதாக. சகதர கதரபா ஓ ரபா லியாந்தரோ. வேதனைகள், பாடுகள், போராட்டத்துல கண்ணீரோடு இருக்கிற ஜனங்கள் மத்தியில இந்த பரலோக பிரசன்னம் நிரப்புவதாக. பரலோக மன ஓட்டங்கள், பரலோகத்தை குறித்த ஓட்டங்கள் மனசுல ஓடுவதாக. ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடி தொடர்ந்து முன்னேறி போக கிருபை தாரும். மரண பரியந்த உண்மையா இருக்க கிருபை தாரும். உம்மை காட்டி கொடுக்காதபடி, உம்மை மறுதளிக்காதபடி பிள்ளைகளை நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் உண்மையா இருக்க ஒப்பு கொடுக்கப்படுவார்கள். தேவ பிள்ளையே, மரண பரியந்த உண்மையா இரு, அப்பொழுது உனக்கு ஜீவ கிரீடத்தை கர்த்தர் தருவார். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.